வணக்கம் என் நண்பனையர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு

சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க செவ்வாய் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கட்டாயமாக அமர்கலமான அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போது அப்படின்னு சொல்லலாம் எனக்கு ராகு பகவான் மேஷ ராசியின் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு நல்ல தோஸ்து சூப்பரான அதுவும் இதுவரைக்கும் சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய குடும்பம் உங்களுடைய இல்லற வாழ்க்கை நட்பு வட்டாரம் காதல் கம்யூனிகேஷன் இதுல எல்லாத்திலுமே கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கலாம் ஆனா இப்போ அவர் போக போற இடம் லாபஸ்தானங்க இனிமே நீங்க லாபத்தை பல மடங்கு பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல கேது பகவானும் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த விஷயத்துல உடல்நிலையா இருக்கட்டும் கடன்களால கஷ்டப்படுறதா இருக்கட்டும் எதிரிகளால தொல்லைகளை அனுபவிக்கிறதா இருக்கட்டும் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க அதுல இருந்து இந்த காலகட்டத்தில் நீங்க விலக போறீங்க எனக்கு கேது பகவான் இப்ப பஞ்சமஸ்தானத்துக்கு போறாருங்க பஞ்சமஸ்தானம் என்பது குழந்தைகள் பூர்வ புண்ணியம் வரது உங்களுடைய புத்தியையும் உங்களுடைய திறமையையும் ஆன்மீகத்தின் அடிப்படையில கடவுள் வழிபாட்டின் அடிப்படையில நம்பிக்கையின் அடிப்படையில ஏகப்பட்ட லாபங்களை புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் எனக்கா இந்த ராகு பகவானின் ஆட்டம் அமர்கலமா இருக்க மகத்தான திருப்பம் இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்கு வந்தே தீரும் இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு தொலைகள் கொடுத்தாங்களோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துச்சோ அந்த வஞ்சகத்தை எல்லாத்தையுமே வீழ்த்தி சிம்மாசனத்துல அமரும் நேரமாக இந்த ராகு கேது பயிற்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோவை பாருங்க அப்பதான் உங்களுக்கு நான் ஏன் இப்படி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொன்ன அப்படின்றது கிளியரா புரியும் நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு எனக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு எனதான் ஏழரை ஆரம்பித்தாலும் இந்த ராகு பகவான் உங்களை காக்கும் கவசமா கட்டாயமா இருப்பாரு ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்க போற ஸ்தானத்துக்கு தான் வரப்போறாரு போறாரு அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இனிமே அதிரடி சரவெடியா தாங்க லாபத்தை அள்ளி குவிக்க போறீங்க முக்கியமா இந்த பயிற்சியில பொருளாதார வளர்ச்சி உங்க கண்ணுக்கு முன்னாடியே பாப்பீங்க தெய்வ வழிபாட்டுல நாட்டம் அதிகரிக்கும் நிறைய சுப காரியங்களை நீங்களே தள்ளி வச்சிருப்பீங்க இல்லனா தடைப்பட்டு

அந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போயிட்டாங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய நடக்கும் நிறைய கிடைக்கும் வந்துச்சு அப்படின்னாக்க பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு பிசினஸ் செஞ்சு கொடுக்கலாம் அதன் மூலமா வெளிநாட்டில இருந்து லாபத்தை அனுபவிக்கலாம் லாபகரமான முதலீடுகளை செஞ்சு உபரி வருமானம் நிரந்தரமா வர்றதுக்கான வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நீங்க பெருக்கிப்பீங்க நிறைய தொழில்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமையே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆன்லைன்லயே பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு என்னதான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே ஏழரை சனி பகவான் உங்களுக்கு தலையில முதல் இரண்டரை வருடமாக வர்றதால மன குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால சாப்பிடாம இருக்காதீங்க தூங்காம இருக்காதீங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னாதான் பிரச்சனை மத்தபடி எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தில்லா இருந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே தூசு தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஒன்றரை வருஷத்திலேயே உங்களுக்கு நடக்க போதுங்க குறிப்பா இந்த ஏழரை வருஷத்துல எட்டு முறை குரு பகவானுடைய பயிற்சி இருக்கு அதுல ஐந்து வருடங்கள் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தர போறாரு என்ன நீங்க கட்டாயமா நான் சொல்ற எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம் முக்கியமா அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் பரணி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த மேஷராசில அடங்குங்க

உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட ஞானத்தை கேது பகவான் கொடுத்திருப்பாரு அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி தரமா எடுப்பீங்க அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாகவே இருக்கும் உங்க குடும்பமா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் அந்த முடிவால லாபம் கிடைத்தே தீருங்க ஆதாயம் கிடைத்தே தீரும் இதுவரைக்கும் நீங்க கடவுளை வழிபட்டீங்களோ இல்லையோ இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்திலையும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடும் வாய்ப்பும் இருக்கு உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குதோ அவங்க மேல நீங்க ஸ்ட்ராங்கா நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க இது வரைக்கும் பல விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டன்டா டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியல குழப்பமா இருக்கு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணாதான் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு இந்த காலகட்டத்துல ஷார்ப்பான மைண்ட் இருக்கும் தெளிவான அறிவு இருக்கும் அதன் மூலம் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க உங்களுடைய செயல்களும் சரி உங்களுடைய சிந்தனையும் சரி அட்டகாசமா இருக்கும் எதுவுமே நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்ல எதா இருந்தாலும் சரி அடிச்சு

முடிக்க முடியாம போகலாம் இலக்கை அடைய முடியாம போகலாம் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே எந்த வாக்கையுமே கொடுக்காதீங்க யாராவது பணம் வாங்குறாங்க அப்படின்னாக்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க உங்களுடைய பெயர்ல கடன் வாங்கி கொடுக்காதீங்க இந்த மாதிரி விஷயத்துல நீங்க உஷாரா இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த சனி பகவான் காலகட்டத்திலயுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க அதுக்காக தான் உஷாரா இருக்கிறதுக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவேங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நான் உங்களுக்கு சொல்லிருக்கேன் இந்த காலகட்டம் இந்த ஒன்றரை வருஷம் கட்டாயமா உங்களுக்கு சூப்பரா தூளா தான் இருக்க போகுது எதிர்காலமும் நல்லா தான் இருக்கும் நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க அது போதும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க நான் நிறைய விஷயங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்காக போடுவேன் அதை ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வாழ்க்கையில மாற்றம் உண்டு வேலை செய்யற இடத்துல சட்டனு கோபம் வந்து தப்புனு வார்த்தையை விட்டுட்டு கம்முனு வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வர ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்கப் போறார் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் ராகு பகவான் சுபவரைய ஸ்தானத்துல இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடிகிற வரைக்கும் போக்கஸ்டா இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் புடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படி படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்க கிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா இன்னும் நம்மளுக்கு வேலைப்பாடே கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துகள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்ட இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு வேலை பலு அதிகமாயிருக்கும் இருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இது வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே திருப்பி பல மடங்கா ராகு பகவான் சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கு எல்லாம் அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல சூதுவாதோட நடந்துப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்குங்க பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை அடுக்கு வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல பங்கன் நடக்கிறதா இருக்கட்டும் பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பாக்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இதுவரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்களுக்கு கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க சில நேரம் நீங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு வரவு இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க கனவு மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாது பொன்பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைடுல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத

தொழிலதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் பில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா வரி உரைகளை ஆயிரம் பேர்கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய ஐடியாஸ் வரும் அது நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறோமோ எடுத்த காரியத்தை

எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க மே மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்திலுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழை அனைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளாதாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்